பாவியும் கர்த்தருக்கு பயப்படுகிறான், நீதிமானும் கர்த்தருக்கு பயப்படுகிறான். என்ன வித்தியாசம்? பாவி எதுக்கு பயப்படுறான் தெரியுமா? கர்த்தர் எனக்கு விரோதமா இருக்கிறாருங்கிறதுக்காக அவனுக்கு என்ன வருது? அதான் வேதம் அழகா சொல்லுது, பாவியின் மீது அவர் தினம்தோறும் சினம் கொள்ளுகிற. அப்ப பாவிக்கு ஒரு பயம் வருது. என்ன பயம் வருதுன்னா, இந்த கர்த்தர் எனக்கு விரோதமா இருக்கிறார். நீதிமானுக்கு என்ன பயம் தெரியுமா? அவர் எனக்கு விரோதமா இல்ல, என் பக்கத்துல நிக்கிறார். அவர் தூரமா நிக்கும் போது எவ்வளவு பிரகாசமா இருக்கிறாரோ, எவ்வளவு பரிசுத்தத்துல உங்களுக்கு தெரிகிறாரோ, பக்கத்துல வரும்போது அதை விட ஒரு 10 மடங்கு அதிகமா தெரிவார். நீதிமானுக்கு ஏன் பயம் வருது? கர்த்தரை பார்க்கும்போது அவர் நெருங்க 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 ஒரு இருதயம் அவனுக்கு வருது. என்ன தெரியுமா? இவர் ரொம்ப பரிசுத்தர் சார், இவர் ரொம்ப வெளிச்சம் நிறைந்தவர் சார். பாவிக்கு கூட ஒரு எக்ஸ்டெண்டுக்கு தான் சார் தெரியுது. தூரத்துல நின்னு அவர் ஒரு பரிசுத்தம் உள்ள தேவன்க, ஒரு வெளிச்சம் நிறைந்த தேவனுங்கன்னு தெரியுது. நீதிமானுக்கு பக்கத்துல நெருங்கும் போதுதான் உண்மையான இன்டென்சிட்டியே. அதனால தான் யோபு என்ன செய்யறாருன்னா, நம்ம பாவம் செஞ்சாலே இதெல்லாம் பாவமா அப்படின்னு சொல்லுவான். இவன் பிள்ளைங்க பாவம் செஞ்சிருக்காங்களா இல்லையானே இவனுக்கு தெரியாது. ஆனா அவன் இருதயத்துல சொல்றான், ஒருவேளை எங்க பிள்ளைங்க, ஏன்னா அவர் பரிசுத்தர் என்று எனக்கு தெரியும். ஒருவேளை ஐயா உங்களுக்கு இந்த இருதயம் இன்னைக்கு கவ்வி பிடிக்கட்டும். சும்மா சுயநீதியில நான் நல்லா தான் இருக்கிறேன், என் வழி கரெக்டா தான் இருக்கு, இதெல்லாம் அவர் தப்புன்னு சொல்ல மாட்டார், இதெல்லாம் பாவம்னு சொல்ல மாட்டார், ஒருவேளை நான் தப்பு பண்ணிருப்பேனோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தருக்கு முன்பாக எப்பொழுதும் நேர்த்தியானவனாய் நிறுத்துகிறதற்கு விரும்புகிறான்னு அர்த்தம். பக்கத்துல வச்சுக்கிட்டே சினிமா பார்த்தா எப்படி இருக்கும்? பக்கத்துல வச்சுக்கிட்டே பீடிய வாயில வச்சா எப்படி இருக்கும்? பக்கத்துல வச்சுட்டு சரக்கு பாட்டில கையில வச்சிருந்தா எப்படி இருக்கும்? பக்கத்துல வச்சுட்டு தேவையில்லாத பேஸ்புக்ல உட்கார்ந்து நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படி? துன்மார்க்கனை விட ஒரு 100 மடங்கு பயம் நீதிமானுக்கு. ஏன்னா துன்மார்க்கனுக்காவது தூரமா விரோதமா இருக்கிறாரு, நீதிமானுக்கோ பக்கத்துல சார்.